ஒரு பிரபலமான தமிழ் சீரியல் நடிகை வீட்டில் ஒரு சோகமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அவங்க யாருங்கிற விவரத்தை இப்போ பார்க்கலாம். மைனா அப்புறம் ராட்சசன் படம் மூலியமா ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை சூசன் ஜார்ஜ். இவங்க சினிமா மட்டும் இல்லாமல் சின்ன திரையில தென்றல், சரவணன் மீனாட்சி ஆஃபீஸ் இது மாதிரி சீரியலையும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில சூசன் ஜார்ஜோட அப்பா நேற்று உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு. கடந்த சில மாசங்களாவே உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டு வந்த சூசன் ஜார்ஜோட அப்பாவுக்கு நேற்று உடல்நிலை ரொம்ப மோசமாயிருக்கு. அதுக்கப்புறம் அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் சிகிச்சை பலன் அளிக்காம சூசன் ஜார்ஜோட அப்பா நேற்று இறந்து போயிட்டாரு. தான் அப்பாவோட மரணம் தனக்கு ரொம்ப துயரத்தை கொடுக்கறதா சூசன் ஜார்ஜ் அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தை ரொம்ப உருக்கமாக பதிவு பண்ணியிருக்காங்க. தன்னோட அப்பாவை இழந்து தவிச்சிட்டு வர சூசன் ஜார்ஜுக்கு பல பிரபலங்கள் தங்களோட ஆழ்ந்த ஆறுதலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பா ராஜாராணி புகழ் செம்பாவுக்கு இவங்க நெருங்கிய தோழியும் கூட. இந்த செய்தியை செம்பா கேள்விப்பட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சதாகவும் சூசன் ஜார்ஜை நேரில் மீட் பண்ணி அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழில் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி மூலமா ஃபேமஸ் ஆனவங்க தான் லட்சுமி ராமகிருஷ்ணன். இவங்க சினிமாவில் குணச்சித்திர நடிகையாகவும் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க சமூகத்தில் நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக தைரியமாக குரல் கொடுத்துட்டு வராங்க. சோசியல் மீடியாவில் எப்பவுமே ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க. இந்த நிலையில சமீபத்தில் சென்னையில் இருக்கிற கல்லூரி ஒன்றுக்கு பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமைகளை பற்றி ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியத்தில் இந்து கடவுளை பயன்படுத்தி ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட லட்சுமி ராமகிருஷ்ணன் இந்த ஓவியம் பற்றி தான் ட்விட்டர் பக்கத்தில் கடும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கு ட்விட்டரில் ஒருத்தவர் இந்த ஓவியத்தில் கண்டனம் தெரிவிக்கிறது என்ன இருக்கு அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காரு. உடனே லட்சுமி ராமகிருஷ்ணன், உங்க அம்மாவை திட்டினா நீங்க சும்மா இருப்பீங்களா, எனக்கு என் மதம் தான் என் அம்மா அப்படிங்கிற மாதிரி ட்விட்டரில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க, Thalapathy sixty three படத்துக்கான அஃபிஷியல் பூஜை நேற்று நடந்திருக்கு. இந்த நிலையில இந்த படத்தை Thalapathy Vijay கூட நயன்தாரா, டேனியல் பாலாஜி, விவேக், ஆனந்த்ராஜ், கதிர், சாய்தினா, யோகி பாபு இது மாதிரி நிறைய பேர் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஷூட்டிங் இன்னைக்கு சென்னையில் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த படத்தை பத்தியான ஷூட்டிங் பத்தியான ஒரு அப்டேட் ஒன்று இப்போ கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்துக்கான ஷூட்டிங் சென்னையில் இருக்கக்கூடிய பின்னி மில்ஸ்ல போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பின்னி மில்ல ஆர்ட் டைரக்டர் முத்துராஜ் ஒரு மிகப்பெரிய செட் போட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஷெட்யூலுக்காக முப்பது நாள் சென்னையில் தான் ஷூட்டிங் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.